கோடை வெயிலை சமாளிக்க முடியாமல் சென்னையில் இருந்து சொந்த ஊர் செல்லும் பயணிகள் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு அரசு விரைவு பேருந்துகளை நாடி வருவது அதிகரித்து வருகிறது. அது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
தீபாவளி, பொங்கல் என முக்கிய பண்டிகை காலங்களில் சென்னையிலிருந்து சொந்த ஊர் செல்வோரின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்தே காணப்படும். ஆனால் தற்போது ஆதவனின் உக்கிரம் தாங்க முடியாமல் கோடை விடுமுறையை காரணம் காட்டி தென் மாவட்டங்களுக்கு படையெடுப்போரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் பண்டிகை காலங்கள் போல ரயில்கள் மற்றும் பேருந்துகளில் கூட்டம் வழிந்தோட அதனை பயன்படுத்தி வழக்கம் போல டிக்கெட் விலையை உயர்த்தி வசூல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றன தனியார் ஆம்னி பேருந்துகள். இதன் காரணமாக உரிய கட்டணம் செலுத்தி மனநிறைவுடன் பயணிக்க அரசு பேருந்துகளை ஆர்வமுடன் நாடி வருகின்றனர் பயணிகள்.
லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாகவே நான் வந்து எஸ்இடிசி பஸ் தான் புக் பண்ணி போயிட்டு இருக்கேன். ஸோ முன்னாடி கம்பேர் பண்ணும்போது இப்போ எவ்வளவோ பரவாயில்ல. ஆனால் வந்து சில பேர் அது பழைய மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாமே ட்ராவல்ஸில் பே பண்ணி போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம திருச்சிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஃபோர் சிக்ஸ்டி தான். பட் அதே நீங்கள் ட்ராவல்ஸ் அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் போகும் மினிமமே. ஸோ அப்படிங்கிறப்ப முன்னாடிக்கு இப்போ எவ்வளோ பெட்டராக இருக்குது.
குடும்பத்துடன் தொலைதூரம் பயணிக்கும் போது தனியார் ஆம்னி பேருந்துகள் போல் அல்லாமல் அரசு பேருந்துகளில் சிறுவர்களுக்கு அரை டிக்கெட் வசதிகளும் சீனியர் சிட்டிசன் அடிப்படையில் முதியவர்களுக்கு சலுகைகளும் வழங்கப்படுவது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறுகிறார் தேனிக்கு குடும்பத்துடன் செல்லும் முதியவர்.
தேனி டிஸ்ட்ரிக்ட்டு போகிறேன். இங்கே டிக்கெட்டு நான் புக் பண்ணியாச்சு. இந்த ஆம்னி பஸ்ஸோட இந்த கவர்மெண்ட் பஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. காரணம் வந்து பிள்ளைக்கு ஹாஃப் டிக்கெட் இங்கே கிடைக்குது. மற்றபடி போன தடவை வரும்போது சீனியர் சிட்டிசன்ஷிப்பில் இன்னும் கொஞ்சம் கன்செஷன் கிடச்சிச்சு. இந்த சர்வீஸ் நல்லா இருக்குது. இதை நான் ப்ரிஃபர் பண்ணுறேன்.
இதுகுறித்து போக்குவரத்து அதிகாரிகள் கூறுகையில், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து மட்டும் நாள்தோறும் சுமார் பதினைந்தாயிரம் பேர் அரசு பேருந்தில் முன்பதிவு செய்து பயணிப்பதாகவும், திருமண நாட்கள் மற்றும் முக்கிய தினங்களில் பயணிகளின் எண்ணிக்கை இருபதாயிரமாக அதிகரித்து காணப்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். கடந்த ஏப்ரல் மாதம் மட்டும் நான்கு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தோரு பேர் அரசு விரைவு பேருந்துகளில் மட்டும் முன்பதிவு செய்து பயணம் செய்துள்ளதாக தமிழக அரசு போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. கோடை விடுமுறையில் முன்னெப்போதும் இல்லாத அளவில் இந்த அளவிற்கு அரசு விரைவு பேருந்துகளில் முன்பதிவு நடைபெற்றதில்லை எனவும் அதிகாரிகள் பெருமிதத்துடன் கூறுகின்றனர். அது மட்டுமல்லாமல் கூடுதல் வசதியாக யூபிஐ பரிவர்த்தனையும் அரசு பேருந்துகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ளதால் பயணிகள் இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
பார்த்தீங்கன்னா வந்து நான் திண்டுக்கலுக்கு போகிறேன். யூஸ்வலாக வந்து நான் எஸ்இடிசியில் தான் போவேன். இந்த வாட்டி வந்து நியூவாக அந்த யூபிஐ மூலியமாக வந்து ஒரு டிக்கெட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதை நான் ட்ரை பண்ணேன். என்னோடய டிக்கெட் எனக்கு வந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது. கேஷ்லெஸ் யூஸ் பண்ணுங்கள். வந்து நான் ஏன் ப்ரிஃபர் பண்ணுறேன்னா, மக்களுக்கு வந்து கம்பேர் டு ப்ரைவேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம கவர்மெண்ட் வந்து ரொம்ப நல்லது பண்ணுது. நிறைய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மியான செலவில் அவங்கவுங்க சொந்த ஊர்களுக்கு போகிறதுல வந்து இந்த மாதிரி கம்மியான இதில் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குது.
அரசு விரைவு பேருந்துகளை பயணிகள் அதிக அளவில் நாடி வரும் சூழலில் பயணம் மேலும் சிறக்க தமிழக அரசு போக்குவரத்து துறையின் செயல்பாடு மென்மேலும் பிரதிபலிக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கருத்தாக உள்ளது. சன் செய்திகளுக்காக சென்னையிலிருந்து செய்தியாளர் பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.